Welcome to TamilMaven. இது உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி. ஆறாம் வகுப்பு பயிற்சி வினா விடைகள், டேர்ம் 1 சாப்டர் 1. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் டேஷ். ஆ புதுமை, ஆ பழமை, இ பெருமை, ஈ சீர்மை. விடை ஆ பழமை. இடப்புறம் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ இடன் பிளஸ் புறம், ஆ இடை பிளஸ் புறம், இ இடம் பிளஸ் புறம், ஈ இட பிளஸ் புறம். விடை இ இடம் பிளஸ் புறம். சீரிழமை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ சிறு பிளஸ் இளமை, ஆ சீர்மை பிளஸ் இளமை, இ சீரி பிளஸ் இளமை, ஈ சீர் பிளஸ் இளமை. விடை ஆ சீர்மை பிளஸ் இளமை. சிலம்பு பிளஸ் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ சிலம்பதிகாரம், ஆ சிலப்பதிகாரம், இ சிலம்புதிகாரம், இ சிலப்பதிகாரம். விடை ஆ சிலப்பதிகாரம். கணினி பிளஸ் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ கணினி தமிழ், ஆ கணினி தமிழ், இ கணினி தமிழ், இ கணினி தமிழ். விடை ஆ கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் டேஷ். ஆ கண்ணதாசன், ஆ பாரதியார், இ பாரதிதாசன், இ வாணிதாசன். விடை ஆ பாரதியார். மா எனும் சொல்லின் பொருள் டேஷ். ஆ மாடம், ஆ வானம், இ விலங்கு, ஈ அம்மா. விடை இ விலங்கு.